இதுவும் எழுத்துக்கும் படைப்பாளிக்கும் கிடைத்த வெற்றி என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழகத்தில் வரலாற்று புதின நாவல்களில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. யாருடைய காலத்தில் என்று கேட்டால் அமரர் கல்கி, கவியரசு கண்ணதாசன், கோவி மணிசேகரன், சாண்டில்யன் போன்றவர்கள் எழுதிய எழுத்துக்களின் வலிமை மக்களை படிக்க தூண்டியது. பொன்னியின் செல்வன் வரலாற்று புதினம் நாவலில் இருக்கின்ற எழுத்தோட்டம், சிவகாமியின் சபதம் என்ற புத்தகத்தில் கல்கி எழுதிய போர் குணத்தை தூண்டிய எழுத்தாற்றல், கண்ணதாசனுடைய ஆற்றினத்தில் ஆதிமந்தி, கடல் கொண்ட தென்னாடு போன்ற வரலாற்று புதின நாவல்கள், கலைஞரின் ரோமாபுரி பாண்டியன் போன்ற நாவல்கள் மனிதர்களை படிக்க தூண்டியது. குறிப்பாக தமிழகத்தில் மிகப்பெரிய எழுத்தாளர்கள் ஜாம்பவான்களாக இறையன்பு, வைரமுத்து இவர்கள் எழுதிய அனைத்து நூல்களையும் மக்கள் விரும்பி படித்து சிறப்பு பெறுகிறார்கள். எழுத்தாளர்களுக்கு வாச வட்டங்களை ஏற்படுத்தி மக்கள் இன்னும் எழுத்தாளர்களை கொண்டாடுகிறார்கள். ஆகவே எழுத்தாளர்களே, எழுத்தாளர்களே, எழுத்தாளர்களே என்று இது இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு தமிழ் மிக எழுச்சிக்கு எழுத்தாளர், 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 எழுத்தாளர் என்று கூறி நமது எதிரணி தலைவர் புரிகிறதா என்று நமது நீதிபதி அவர்களை மிரட்டினார்கள். இந்த மிரட்டலுக்கோ ஊற்றலுக்கோ நாங்கள் அஞ்ச மாட்டோம், நாங்கள் கெஞ்ச மாட்டோம். தலைவர் நீதிபதி அவர்களே, நீங்கள் எதற்கும் தலை வணங்காமல் சரியான தீர்ப்பை வழங்க வேண்டும். நாங்கள் அஞ்சவும் மாட்டோம், கெஞ்சவும் மாட்டோம். தயக்கம் வேண்டாம், மயக்கமும் வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நான் அஞ்ச வேண்டியது இல்லை. காரணம், என் பக்கத்திலே அட்வொகேட் அமர்ந்திருக்கிறார்கள், வழக்கறிஞர். ஆகவே பக்கத்தில் வழக்கறிஞர் இருக்கின்றார்கள், இந்த பக்கம் தமிழறிஞர் இருக்கின்றார்கள். நான் நடுவராக நடுவிலே இருக்கிறேன். ஆகவே மிக சிறந்த முறையில் கோவி நடராசன் அவர்கள் அவருக்கே உரிய பாணியிலே எழுத்தாளன்தான் என்று சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இதை அன்பான மொழியால், அழகான மொழியால், அறிவான மொழியால் அமுதா அவர்கள் வாசகர்கள்தான் என்று பேசி முடிப்பார்கள். நிறைவான பணியை அவர்கள் செய்து முடித்த பிறகு பணியான முடிவை நான் சொல்லி நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். அவர்கள் அன்போடு பேசட்டும்.
பாமரனுக்கும் பக்குவமாய் பாடம் சொன்ன பைந்தமிழுக்கு என் பணிவான வணக்கம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வாய்ப்பினை எனக்கு கொடுத்த ஐயா கோவிந்தராஜ் அவர்களுக்கும் என் அன்பான வணக்கம். என் அணியினருக்கும் வணக்கம்.
என் அணியினருக்கும் வணக்கம், எதிர் அணியில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் வணக்கம், நடுவரையாக்கு ஒரு சிறப்பு வணக்கம். ஐயா, தமிழின் எழுச்சி மிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை எழுத்தாளர்களை இல்லை இல்லை வாசகர்களே என்று நான் உரையாட வந்துள்ளேன். ஐயா, புத்தகம் அப்படின்னு சொன்னாலே நம் அகத்தை புதுமை செய்வது தான் புத்தகம். அது புத்தகம் அப்படியே இருந்தால் அது எப்படிங்க ஐயா புதுமை செய்யும்? அந்த புத்தகத்தை வாசிக்கணும். வாசிக்க வாசிக்க புதிய சொற்கள் கிடைக்கும். ஒரு மேடை பேச்சில் ரத்தின சுருக்கமாக பேசுகிறதுக்கும் அந்த புத்தகம் வாசிக்கணும். அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது தான் தங்குதடை இல்லாத பேச்சு வரும். எத்தனையோ அறிவு சார்ந்தவங்க எழுதுனாலும் எழுதுனது எழுதின இடத்துல இருந்தால் அதுக்கு பெருமை இல்லை. ஒரு பெண் குழந்தை பிறந்திருந்தா அது பிறந்த வீட்டில் இருந்தால் அதுக்கு பெருமை இல்லை. அது கணவர் வீட்டுக்கு போகும்போது மட்டும்தானே அதற்கு பெருமை. ஏன் நாம் நட்டு வைக்கும் நாற்றாங்காலும் அப்படித்தான். அதை நட்டு வைத்த இடத்துல இருந்தால் அதற்கு பெருமை இல்லை. அதை மாற்றி இன்னொரு இடத்துல வைக்கும்போது தான் அந்த பயிர் செழிப்பாகிறது. ஒவ்வொரு எழுத்தாளரும் அவருடைய பயணத்துக்கு எரிபொருளாக இருப்பது ஒரு வாசகர்களை என்பதை யாரும் மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னா நான் எழுதிட்டே இருக்கேன், இதை வாசிக்கிறதுக்கு யாராவது இருந்தால் தானே அடுத்து நான் எழுத முடியும். ஒவ்வொரு எழுத்தாளரும் எழுதுனதை அப்படி அப்படியே புத்தகமாக வெளியிடுறது இல்லை. ஒரு முறைக்கு பல முறை அவங்க வாசிக்கிறாங்க. இதை யாராவது மறுக்க முடியுமா? நீங்கள் வாசித்து பார்த்து அது சிறப்புன்ன பிறகு தானே நீங்கள் அடுத்த இடத்துக்குள்ளேயே போகிறீங்க. அப்போ வாசிப்பு தானே இங்கே முக்கியம். ஐயா, ஒரு எழுத்தாளர் வெளியில் வராத வெளிச்சமாக, புடத்தல் இட்ட விளக்காக, மண்ணுக்குள் மறைந்த மாணிக்கமாக இருப்பதில் என்ன பெருமை இருக்கிறது எழுத்துக்கும் எழுத்தாளருக்கும்? அவர் குன்றின் மேல் இட்ட விளக்காக மாறும் வெளிச்சம் எங்களைப் போல் வாசகர்களால் மட்டுமே என்பதை யாரும் மறுக்க வேண்டாம். எத்தனையோ எழுத்தாளர்கள் இருக்காங்க. ஜெயகாந்தன் ஐயா, புலமைப்பித்தன் ஐயா, நம்ம உமாரமணன் அம்மா, சுஜாதா ஐயா, இவங்களுடைய பேரெல்லாம் இன்றைக்கி பட்டி தொட்டிலெல்லாம் ஏன் நான் ஒரு சாதாரண ஆள் நானே சொல்கிறேன் அப்படின்னா வாசிப்பு திறன் இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது எப்படி எங்கே யாருக்கு தெரியும்? எல்லாம் வெளியில் தெரியணும் அப்படின்னா வாசிக்க வாசிக்க மட்டும்தாங்கய்யா தெரியும். ஏன், எதற்கு, எப்படி என்ற அறிவியல் சிந்தனை நமக்குள் வருவதற்கே சுஜாதா போன்ற எழுத்தாளர் தான் ஒத்துக்கொள்கிறேன். அவர் எழுதியதை நான் வாசிப்பதால் தானே அதை நான் என்னால் செயல்பட முடிகிறது. ஆரம்ப பள்ளியில் கூட ஒருத்தர் எழுதுனதை அப்படியே அவங்க கொண்டு வரதில்லை. தமிழும் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், கணிதம், அறிவியல், வரலாறு, புவியியல் எல்லாத்தையும் தானே வாசிக்க சொல்கிறாங்க. அப்போ அப்படி வாசிக்க சொல்லும்போது தான் அந்த பிஞ்சு மனசுலையே அதிகமான அறிவு ஊற்றெடுக்க வந்துகிறது. தமிழுக்கும் அமுதென்று பெயர், இன்ப தமிழங்கள் தமிழங்கள் உயிருக்கும் மேல். இந்த 3 எழுத்து தமிழை சொல்லி உச்சரிப்பு வரும்போது தான் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒரு உந்துதல் சக்தி. நீங்கள் அந்த எழுத்தை பார்த்துக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு வருதா? இல்லையில. உச்சரிக்கும் போது மட்டும்தானே வருது.
ஐயா, பெரிய பெரிய அறிவியல் விஞ்ஞானிகள்கிட்ட கேட்குறோம், நீங்கள் படைத்த சாதனை எப்படி, உங்கள் பயிற்சி என்ன, முயற்சி என்னன்னு. அவங்க சொல்கிறாங்க, பல புத்தகங்களை படித்தேன், என் வாசிப்பு திறன் மட்டுமே தான் இதற்கு மிக அரிய சான்று அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எத்தனை நூல் நிலையம் இருக்குது, அங்கெல்லாம் போய் புத்தகத்தை மேற்பார்வையை பார்த்துட்டு வந்துடுறீங்களா? இல்லை இல்லை. அப்போ வாசிக்கிறீங்கல்ல, வாசிக்கும் போது மட்டும்தானே உங்களுடைய அங்கே அறிவுத்திறன் வந்து செயல்படுது. அதை ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? நடுவரையா, புத்தகம் எழுதிய இடத்தில் இருப்பதால் அது யாருக்குமே பெருமை இல்லை. இது எல்லாத்துக்கும் மேலே ஒருத்தர் கதை வசனம் எழுதுறாரு அப்படின்னா அது ஒரு எழுத்தாளர். நடிப்புக்கு ஒரு கதாநாயகன் நடிக்கிறாருன்னா அதுவும் ஒரு நடிப்பு. இதையெல்லாம் மக்களாகிய ரசிகர்கள் அப்படின்னு ஒருத்தங்க இருக்கும்போது தானே அது எல்லாத்துக்குமே பெருமை வருது. அப்போது எங்கே போனாலும் ஒரு புத்தகத்தை நம்ம வாசிக்கும் போது மட்டும்தான். இன்றைக்கி எத்தனை இடத்துல புத்தக கண்காட்சி போட்டிருக்காங்க, நீங்கள் போய் அதை பார்த்துக்கிட்டே வரும்போது அந்த கடைக்காரருக்கு என்ன இருக்குது, அதை பார்க்குறவங்களுக்கு என்ன இருக்குது, நீங்கள் வாங்குறதுல தான். ஐயா, புத்தகம் எழுதுபவர்களுக்கு மகிழ்ச்சி வந்து அவர்களுக்கு மட்டும் என்றாலும் அதை வாங்கி வாசிப்பவர்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. மகிழ்வித்து மகிழ். தான் வாங்கிய புத்தகத்தை தான் படிக்கும்போது ஒரு மகிழ்ச்சி என்றால் இதை எழுதிய எழுத்தாளனை நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், உங்கள் பணி சிறக்க வேண்டும் என்று அவர் வாழ்த்துவார் அல்லவா? அப்பொழுதுதான் மகிழ்ச்சி மகிழ்ச்சி இரு பக்கமும் மகிழ்வித்து மகிழ் என்பது வாசிப்பவர்களால் மட்டுமே மட்டுமே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சுருக்கமான உரையாக இருந்தாலும் நறுக்கென்று பேசி முடித்திருக்கின்ற அமுதா அவர்களுக்கு மிகவும் பாராட்டு, வாழ்த்துக்கள். நண்பர்களே, அடுத்து கவியரங்கு இருக்கின்ற காரணத்தினால் நான் நடுவு தீர்ப்பினை உடனாக முடித்துக் கொள்ளலாம் என்றிருக்கிறேன். அந்த வகையில் தமிழ் எழுச்சி பெறுவதற்கு முக்கிய காரணம் இன்றியமையாதது எழுத்தாளர்களா வாசகர்களா என்று இங்கே பட்டிமன்றம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பட்டிமன்றத்தில் இரு பக்கமும் நன்றாக பேசினார்கள். அங்கே ஈஸ்வரி அவர்களும் அமுதா அவர்களும் கீதா அவர்களும் ஆர்த்தி அவர்களும் அளப்பரிய வாக்குவாதம் பேசினார்கள். அதில் நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. இந்த எழுத்தாளன் எழுதிவிட்டால் மட்டும் போதாது, படிப்பதற்கு ஒரு ஆள் வேண்டும். படித்தால்தான் அது மக்களுக்கு பிடித்தால்தான் அந்த கருத்து வெளியே போய் சேர்கிறது. ஆகவே இவர்கள் சொல்வதில் மிக மிக நியாயம் இருக்கிறது. ஆகவே வாசகர்கள் தான் என்று தீர்ப்பு சொல்லிவிடலாம். ஆனால் எழுத்தாளர்கள் விடமாட்டார்கள். இந்த தமிழ் எழுச்சி பெறுவதற்கு யார் காரணம்? எத்தனையோ கவிஞர்கள் இந்த நாட்டிலே எழுதி கொண்டிருக்கிறார்கள்.
விடுதலை பெறுவதற்கு முன்னால் எழுதியவரும் சரி, விடுதலை பெற்ற பிறகு எழுதிய கவிஞர்கள் 1000 பேர். ஆயிரம் ஆயிரம் கவிஞர்கள் இருந்தாலும் கூட எழுச்சி மிகு தமிழ் என்று சொன்னால் அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பது இல்லையே என்று சொன்னானே மாக்கவி பாரதி. வெள்ளையனை பார்த்து ஆங்கிலேயனை பார்த்து எழுந்து நின்று குரல் கொடுத்தானே மாக்கவி பாரதி. அவன் எடுத்து எழுச்சி கொண்டது. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கென்று சொன்னானே பாவேந்தன். அவன் தமிழ் எழுச்சி மிக்கது. ஆகவே இந்த தமிழ் எழுச்சி பெற்று நிற்கின்ற சொன்னால் அதற்கு காரணம் எழுத்தாளர்கள் தான் என்று சொல்லிவிட முடியாது. இப்படி எப்படி பார்த்தாலும் தப்படியாக இருக்கிறது. மிக அருமையாக பேசினார்கள். ஆர்த்தி அவர்களோட ஒரு கருத்தை சொன்னார்கள். நறுக்கென்று இருந்தது.